கரூர் சம்பவத்துக்கு உரிய நடவடிக்கை எடுக்காததுதான் காரணம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி சட்டசபையில பேசியிருக்காரு. எடப்பாடி அவர்களுடைய தலைமையில இருக்கக்கூடிய அந்த அதிமுக வெளிநடப்பும் செஞ்சிருக்காங்க.
இந்த விபத்தை வந்து முதன் முதலாக வந்து அரசோட அலட்சியம் அப்படின்னு சொன்னதே இதற்கு விஜயும் விஜயோட தொண்டர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொள்கை இல்லாத வந்து தொண்டர்கள், அவர் கொள்கை இல்லாத தற்கூரி கூட்டம்னு சொல்றாங்க, விஜய்க்கு தலைமை பண்பே இல்லைன்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்க சொன்னீங்க திரு விஜய் அவர்களுடைய கூட்டத்தை வந்து தற்கூரிங்கிறாங்க, ஊடகத்துல இருக்கக்கூடிய ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்கள், ஐடி விங்லாம் இந்த மாதிரி சொல்றாங்கன்னு. ஆனால் அதற்கு முன்னாடி அதை விட கூட்டம் அதிகமா இருக்குன்னு நான் சொல்லலை. நேற்று வந்து சட்டசபையில ஏவா வேலு அவர்களே சொல்றாங்க.
நிறைய நியூஸ் பேப்பர்கள், அதே போல் உளவுத்துறையும் வந்து அந்த மாதிரியான ஒரு தகவல் தான்.
matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் திரு லியோ அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்துக்கு உரிய நடவடிக்கை எடுக்காததுதான் காரணம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி சட்டசபையில பேசியிருக்காரு. ஆனால் சிஎம் அவர்கள் சொல்லும்போது காலதாமதம், விஜயினுடைய வருகையினுடைய காலதாமதம் தான் இந்த டெத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காரசாரமான விவாதங்கள் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் நேற்று சட்டசபையில நடந்திருக்கு. இன்னும் வந்து எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அதிமுக வெளிநடப்பும் செஞ்சிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இந்த விபத்தை வந்து முதன் முதலாக வந்து அரசோட அலட்சியம் அப்படின்னு சொன்னதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவர்கள் தான் முதன் முதல்ல வந்து ஒரு தரப்பு திமுக தரப்பு என்ன சொன்னாங்கன்னா, இது முழுக்க முழுக்க காரணமே இதற்கு விஜயும் விஜயோட தொண்டர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு முழுவதாக வந்து விஜய் அவர்கள் மேலேயும் தமிழக வெற்றி கழகத்தின் மேலேயும் வந்து பழிய போட்டாங்க. திமுக தரப்புல தொடர்ந்து வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க, விஜய் அவர்கள் வந்து தாமதமாக வந்தார், தாமதமாக வந்தார்னு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட நேரமே 3லேருந்து 9 மணி வரைக்கும், 9-10 மணி வரைக்கும்னு வச்சுங்களேன். அப்படி இருக்கும்பொழுது அதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் தான் வந்தார். அப்படி இருக்கும்பொழுது அவர் வந்து அவங்க வைக்கிற குற்றச்சாட்டில் வந்து நியாயமே இல்லை.
இல்லை, இன்னொன்று, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பிரஸ் மீட்ல சொல்லும்போது தளபதி வந்து 12 மணிக்கெல்லாம் வந்துருவார் அப்படிங்கும்போது கூட்டங்கள் வந்து அப்பவுமே 12 மணிக்கு வந்துருவாரு, இல்லை ஒரு 1 மணிக்கு கூட வந்துருவாருன்ற கூட்டம் ஏற ஆரம்பிக்கும் போது இவர் 7 மணிக்கு வர்றாருன்னா ஒட்டுமொத்த கூட்டமும் அங்க சந்திச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் முன்னாடியே வந்து அவருடைய பிரச்சார வாகனத்துல கையை அசைச்சுக்கிட்டே வந்தா கூட்டங்கள்லாம் நகன்றிருக்கும். ஆனா காவல்துறை சொன்ன இடத்தை தாண்டி அவர் வந்து வந்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் சொல்றாங்க.
அவர்கள் வந்து 7 மணி நேரம் தாமதமாக வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையை சொல்லுது, சரியா? இப்போ 7 மணி நேரமாக வந்து அங்கே கூட்டம் கூடியது. இவங்க பர்மிஷன் கேட்டது 10,000 பேருக்கு, ஓகேவா? 10,000 பேரை தாண்டியும் வந்து கூட்டம் வந்தது வந்து காவல்துறைக்கு தெரியும். அப்படி காவல்துறைக்கு தெரிந்தும் வந்து எதுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, ஓகேங்களா? அப்போ இத்தனை பேர், இத்தனை ஆயிரம் பேர், இது லட்சம், ஒரு 1லேருந்து 2 லட்சம் பேர்னு வச்சிங்களேன், நிறைய நியூஸ் பேப்பர்கள், அதே போல் உளவுத்துறையும் வந்து அந்த மாதிரியான ஒரு தகவல் தான் சொல்கிறது. ஒரு 2லேருந்து 3 லட்சம் பேர் வந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முன்கூட்டியே 7 மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து காவல்துறைக்கு தெரியும் இவ்வளோ கூட்டம் கூடியிருந்தீங்க, எதுக்கு வந்து மீண்டும் அதே இடத்த ஒதுக்குனீங்கன்னு ஒரு கேள்வி வருது. ஸோ அதெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சட்டமன்றத்தில் பல்வேறு கேள்விகளை கேட்கார். காவல்துறை தரப்பில் வந்து நாங்கள் 500 காவலர்களை வந்து பணிக்கு அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி சொன்னாங்க. ஆனால் நேற்றைய தினம் வந்து 650 காவலர்களை வந்து நாங்கள் பாதுகாப்பு பணிக்கு வந்து அமர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் 41 பேரை வந்து எப்படி வந்து ஒரே நாளில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டும் வந்து அதை கேட்டாங்க. இவங்க வந்து திமுக தரப்புல ஒரு காரணம் சொன்னாங்க.
சொல்றாங்க. ஆமா.
ஆனால் வந்து அது முன்னுக்கு பின் முரணாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
இல்ல, அதுல முன்னுக்கு பிறன் முரண் நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா நேத்து மாசு அவர்கள் தெளிவாக சொன்னாரு, எப்படி நாங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணோம். அது மட்டும் இல்லாம 39 பேரை நாங்க இது பண்ணோம். ஆனால் வந்து குஜராத்தில் நடந்த அந்த விபத்தை வந்து விபத்துல, அதாவது விமான விபத்துல அன்னைக்கே வந்து இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்லாம் அவர் தெளிவான முறையில விளக்கம் கொடுத்திருக்கிறார்.
இல்லை,
இது முரண்னு நம்ம எப்படி எடுத்துக்கிட முடியும்?
அது வந்து விமான விபத்துன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். பட் இதில் தான் வந்து நிறைய சந்தேகங்கள் போகுதுல்ல. ஒவ்வொரு தரப்பினரும் ஒரு சந்தேகத்தை, ஒருத்தவங்க வந்து விபத்துன்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து சதின்னு சொல்கிறாங்க, ஒவ்வொரு தரப்பினரும் ஒரு கருத்தை சொல்கிறாங்க. ஆனால் குஜராத்தில் நடந்தது வந்து விமான விபத்துன்னு நம்மளுக்கு தெரியும். நீங்கள் கள்ளக்குறிச்சி கள்ளசாராய மரணம் பார்த்தீங்கன்னா அது வந்து கள்ளசாராயம் குடித்து தான் இறந்தார்கள். ஆனால் வந்து அது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கே வந்து லைக் ஒரே நாளில் முடிக்கல, 2 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. லைக் ஏன்னா 67 பேர் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஏன் வந்து இவங்க அவசர கதியில் இந்த இடத்த பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இல்ல, அது தமிழ்நாடு பரபரப்பா இருக்கு, துயரத்துல கரூர் இருக்கு.
ம் ம்
இன்னும் நாம வந்து அந்த பாடியை வச்சுக்கிட்டு அந்த மக்களை வந்து ரொம்ப இல்ல, கள்ளச்சாராயம் அந்த டெத்தையும் இது போன்ற டெத்தையுமே நம்ம ஒன்னா பாக்குறது முதல்ல தவறான ஒரு விஷயம்.
இப்போ கள்ளச்சாராயம் இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ம்
அது தெரிஞ்சே வந்து குடிச்சிட்டு நம்ம செத்துருவோண்டே தெரிஞ்சுதான் இது பண்றாங்க.
சரி, அது வந்து முழுக்க முழுக்க காரணம் வந்து அரச இயந்திரம். ஓகேவா?
எது
அரசோட கள்ளக்குறிச்சியில் நடந்தது. காவல்துறைக்கு தெரிந்தது கள்ளச்சாராயம் விற்கப்பட்டது. அங்கே வந்து திமுகவோட நிர்வாகிகளுக்கு வந்து தெரியும் கள்ளச்சாராயம் இருக்குதுன்னு. அவங்க எல்லாத்துக்கும் மாமூல் போயிருக்கு. அதை தாண்டி வந்து கள்ளக்குறிச்சி அதை சுற்று வர பகுதியில் வந்து எப்போ போனாலும் உங்களுக்கு கள்ளச்சாராயம் கிடைக்கும் அந்த சம்பவத்துக்கு முன்னாடி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு நிர்வாகத்தின் தோல்வி அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது அதில் தான் வந்து அவசர அவசரமாக பண்ணணும். ஆனால் அந்த விஷயத்திலே வந்து நீங்கள் பொறுமையாக லைக் எந்த அளவுக்கு தாமதப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தாமதப்படுத்தி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க.
இங்க இன்னொரு கேள்வி, திமுக மீது இப்ப நீங்க குற்றம் சுமத்துனீங்க, மாமூல் போது அதுன்னு, அதையே அவசரம் இல்லாம காலதாமதம் பண்ணி பண்றாங்கன்னா தன் மீது நியாயம் இருக்குங்கிற அடிப்படையில பண்ணலாம்.
ம் இல்லை, உங்களுக்கு நிர்வாகத்திறனே இல்லை. அதை தான் காட்டுது. உங்களுக்கு நிர்வாகத்திறன் இருந்தால் 20 வருடங்களுக்கு மேலாக தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணங்களே நடக்கலை. உங்கள் ஆட்சியில் நடக்குதுன்னா அது உங்களுக்கு நிர்வாகம் பண்ணவே தெரில, தலைமை பண்பு இல்லை அப்படின்னு சொன்ன அர்த்தம்.
ஒரு செல்வி ஜெயலலிதா எனக்கு தெரியும் 2001 அந்த ஆட்சியில் அப்போ தான் வந்து தீவிரமாக அந்த அரசு வந்து தமிழ்நாட்டில் வந்து கள்ளச்சாராயமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு கொள்கை முடிவெடுக்கிறாங்க. அது முக்கிய காரணம் என்னென்னா, டாஸ்மாக்கை வந்து அரசுடைமையாக்குறாங்க. இனிமேல் டாஸ்மாக் எல்லாமே அரசின் மூலமாக தான் விற்கப்படும்னு சொல்லிட்டு ஆக்குறாங்க. அதில் வந்து ஒரு சுயநலனும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதன் பிறகு வந்து 2021 வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய மரணமே நடக்கலை. அப்போது 2021க்கு பிறகு திமுக ஆட்சி வருது. திமுக ஆட்சியில் கள்ளச்சாராய மரணம் நடக்குதுன்னா அது திமுகவோட ஸ்டாலின் அவர்களோட எப்படி சொல்றது தலைமை பண்பு இல்லை, நிர்வாகத்திறன் இல்லை. அவர் வந்து கட்சிக்காரர்கள் சம்பாதிக்க, அவருடைய நிர்வாகிகள் சம்பாதிக்க, மக்கள் செத்து போனாலும் போட்டோம் நாங்கள் கள்ளச்சாராயத்தை ஊக்குவிப்போம் அது என்பதுதான் அது காட்டுது. அது வேற உங்களுக்கு வேற ஏதாவது கருத்து இருக்கா அதில்?
இல்ல, நம்ம அது கருத்து இருக்கு எனக்கு. ஏன்னா அப்படி நம்ம ஒரு தலைமையில இருக்கக்கூடிய ஒரு முதல்வராக இருக்கக்கூடிய தனக்கு ஓட்டு போடுற மக்கள் சாகணும் அப்படிங்கறத எந்த முதல்வருமே இது பண்ண மாட்டாங்க.
சரி, அதுக்கு இல்லை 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 நீங்கள் அப்போ விஜயும் வந்து மக்கள் சாகணும்னு எதிர்பார்க்க மாட்டார். அதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு விஷயம் இருக்கு.
இல்ல, அதுல சிஎம்ஏ வந்து சொல்லியிருக்காரு, இங்க விஜய் வந்து எங்கேயுமே வந்து டீ கோட் பண்ணி சிஎம் பேசவே இல்லை ஆரம்பத்துல இருந்து.
இல்லை, ஒரு சிஎம் அவர்கள் பேசல, ஆனால் சிஎம்ஐ சுற்றி இருக்கிற நிர்வாகிகள், திமுக ஈகோ சிஸ்டம், அந்த பத்திரிகையாளர்கள், ஐடி, இவங்க எல்லாமே முழுக்க முழுக்க விஜய் அவர்களை தான் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அவர்கள் கொள்கை இல்லாத வந்து தொண்டர்கள், அவர் கொள்கை இல்லாத தற்கூரி கூட்டம்னு சொல்றாங்க. விஜய்க்கு தலைமை பண்பே இல்லைன்னு சொல்லிட்டு திமுக காரங்களே நிறைய பேர் வந்து சொல்றாங்க. அப்படிலாம் இருக்கும்போது முதல்வர் அதை கண்டிச்சிருக்கணும், அதை வந்து ஊக்குவிக்குவார். ஏதாவது ஒரு இடத்துல கட்சியினரை வந்து கட்டுப்படுத்தினார் விஜய், சாரி ஸ்டாலின் அவர்கள்.
இது இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி திரு எடப்பாடி அவர்களுடைய கூட்டம் அங்க நடக்கு, அங்க வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லை அப்படின்னா இதை நம்ம எப்படி பாக்குறது?
ம்
இப்போ நீங்க சொன்னீங்க திரு விஜய் அவர்களுடைய கூட்டத்தை வந்து தற்கூரிங்கிறாங்க, ஊடகத்துல இருக்கக்கூடிய ஊடகவியலாளர், பத்திரிகையாளர்கள், ஐடி விங்லாம் இந்த மாதிரி சொல்றாங்கன்னு.
ம்
ஆனால் அதற்கு முன்னாடி அதை விட கூட்டம் அதிகமா இருக்குன்னு நான் சொல்லலை. நேற்று வந்து சட்டசபையில ஏவா வேலு அவர்களே சொல்றாங்க, விஜய்க்கு கூடின கூட்டத்தை விட, அதாவது தவெக கூட்டத்தை விட அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திரு எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் நடந்த ஒரு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி அவர்களுக்கு அதிகமான கூட்டம் கூடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒரு நாளுக்கு முன்னாடி தான்.
அதுல எந்த ஒரு அசம்பாவிதமே நடக்கலையே.
இல்லை, நீங்கள் வந்து ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து நான் எடப்பாடி பழனிசாமியை வந்து நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு சிறுவர்களோ இல்லை வந்து கல்லூரி மாணவர்களோ இல்லை பெண்மணிகளோ யாரும் வரல. அவருக்கு வந்து அதிமுக தொண்டர்கள். ஆனால் தமிழக வெற்றி கழக கூட்டத்தில் வந்து தொண்டர்கள் இல்லாமல் பொது ஜனங்களும் வந்தாங்க. இப்போ குழந்தைகள்லாம் வர வேண்டிய காரணம் என்ன? நான் விஜயை பார்க்கணும்னு சொல்லிட்டு தானே வந்தாங்க.
ஆனா அது வந்து இப்ப நம்ம வந்து உளவுத்துறை அதுல வந்து ஃபெயிலரு, காவல்துறை ஃபெயிலர் நம்ம சொல்றோம்.
ம் ஆமாம்.
ஆனா தன்னை பார்க்க வரக்கூடிய கூட்டத்துக்கு நாம முன்னெச்சரிக்கையாக நம்மளுடைய கட்சி சார்பாக ஒரு முன்னேற்பாடு செய்யணும். அது அதிமுகவும் செய்யும், திமுகவும் செய்யும். ஆனால் இங்க இவர்கள் செய்யலைங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்க.
இல்லை, தமிழக வெற்றி அவர் சிடிஆர் நிர்மல், தமிழக வெற்றி கழகத்தின் ஒரு நிர்வாகி என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து அந்த இடம் தான் ஃபிக்ஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாளுக்கு முன்னாடி தெரியும்.
ஒரு நாளுக்கு முன்னாடி நாங்கள் என்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்குறாரு. நீதிமன்றத்திலையும் வந்து அதை சொல்லிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் 10,000 பேர் தான் சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சொல்கிறாங்க. உண்மையாகவே வந்து உளவுத்துறைக்கும் காவல்துறைக்கும் அக்கறை இருந்தால் இல்லைப்பா 10,000லாம் வராது, அதுக்கு மேலே வரும். ஏன்னா நாமக்கல்லே உங்களுக்கு பெரிய கூட்டம், திருச்சியில் பெரிய கூட்டம், அதே போல் திருவாரூரில் பெரிய கூட்டம். ஸோ இங்கெல்லாம் மிகப்பெரிய கூட்டம் வந்து கரூரில் மட்டும் அது எப்படி குறையும்? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு பாதுகாப்பு அதிகம் தரோம், வேறு இடத்த தரோம்னு சொல்லிட்டு காவல்துறை சஜஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா இது காவல்துறைக்கு முன்கூட்டியே தெரியும், 10,000 பேர்லாம் வரப்போகிறது இல்லைங்க, அதுக்கும் அதிகமாக மக்கள் வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உளவுத்துறையோட வேலை என்னென்னா, ஒரு விஷயம் வந்து ஒரு இடத்துல நடந்தால் அங்கே அசம்பாவிதம் நடக்கும், பட் இந்த இடம் வந்து அது ஒத்துக்கும், தாங்கும் தாங்காது, இல்லை கூட்டம் வந்து இந்த அளவுக்கு கூடும் அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறைக்கு முன்கூட்டியே தெரியும். உளவுத்துறை வந்து இந்த இடத்துல வந்து தோல்வியை தழுவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, அது 100க்கு 100 உண்மை. இல்லைன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து சட்டமன்றத்தில் போய் இவ்வளோ தைரியமாக பேச மாட்டார்.
இப்ப இங்க இன்னொரு கேள்வி வருது. எடப்பாடி அவர்கள் சொல்றாரு இங்க அதை விட கூட்டம் அதிகமா வரும்னு. ஒரு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் வந்த அந்த இடத்திலேயே ஒதுக்கி இருக்கிறாங்க, அங்க கூட்டங்கள் கம்மி, ஆனா விஜய்க்கு வந்த கூட்டம் அதிகம் அப்படிங்கிறது எடப்பாடி அவர்களே ஒத்துக்கொள்றாரா?